ஒரு தென்னந்தோப்பு, ஒரு அழகான வீட்டோட இப்படி ஒரு தோட்டத்தை வாங்குறதா உங்களோட ஆசையா? ஒரு ஆறு ஏக்கர் சூப்பரான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் வந்துருக்குதுங்க. நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏதாவது லோ பட்ஜெட்டில் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அவுட்டரில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, சுற்றியுமே காம்பவுண்ட் கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பக்கத்துலேயே வந்து லேபர் குவார்ட்டர்ஸோடு கட்டி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு டார்ச் வீடு, கன்னி மூலையில் பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. சிட்டியிலேருந்து வெறுத்து போச்சு, தோட்டத்திலே போய் நான் செட்டில் ஆயிடணும், அதுக்கு எனக்கு ஒரு நல்ல வீட்டோட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு வந்திருக்கிறேங்க. ஆறு ஏக்கர் தோப்பில் வந்து அஞ்சு ஏக்கர் வந்து தென்னை மரங்கள் இருக்குது, மீதி ஒரு ஏக்கர் எல்லாமே வெறுங்காடோடு இருக்குதுங்க. இந்த ஏரியா பற்றி சொல்லணும்னா வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே வந்து தண்ணிக்கு பிரச்சனை வராத மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் லெவல் எப்போவுமே நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு தனி கிணறு இருக்குதுங்க, தனி சர்வீஸ் இருக்குது, தனி போரும் இருக்குது. இதுக்கு இபி சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பியில் இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு போர் இருக்குது. கிணத்துல தண்ணி பார்த்தீங்களா எப்படி மேலே இருக்குது அப்படிங்கிறத. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் மோட்டார் ரூமு. தென்னை மரங்களை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. காப்பு அதே மாதிரி தான் நல்லா அருமையாக இருக்குமாக்கு. காடு நல்லா சுத்தமாக பராமரிச்சு வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்சி போயிரு. உள்ளுக்குள்ளே பாருங்க, இந்த மாதிரி மாமரங்க அங்கங்கே வச்சுருப்பாங்க. ஒரு ஊடு பயிர் அதை முதல்ல வச்சது அப்படியே பெருசாகி போச்சு. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தால் கரெக்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்கன்னா கரெக்டாக ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரம். வேலந்தாவளம் ரூட்டு வழியாகவும் வரலாம். பாருங்கள், இந்த ரெண்டு போர் தான் சரியான தண்ணி. ரெண்டு போர் தான் வந்து மொத்த காட்டையும் சமாளிச்சிருக்கு. கிணத்துல தண்ணி ஊறிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. மீதி இருக்கிற ஒரு ஏக்கர் வெறுங்காட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஏரியாவில் வந்து பாக்கு மரம் ஜம்முன்னு வரும். அது மாதிரிலாம் ஒரு ஏக்கரில் வந்து ஜாதிக்காய் ஓட்டு விட்டுலாம். இல்லாட்டி ஏதாவது காய்கறி விவசாயம் பண்ணிங்கனாலும் சரி அருமையாக பண்ணலாமாக்கு. மரம் எப்படி இருக்குதுங்க, காப்பு எல்லாமே கொலை கட்டி சும்மா எப்படி சூப்பராக நிற்கிது. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்துட்டு. ஆயிரத்தி முந்நூறு சதுர வீட்டோட கன்னி மூலையில் நல்ல ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் எப்படி மெயின்டைன் பண்ணி வீடு பக்காவாக வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, இது எப்படி கட்டி வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. ஆள் தங்குறக்கோசரம் எல்லா செட்டப்பு சும்மா அருமையாக இருக்குமாக்கு. அதாவது இதே ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சியில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தென்னந்தோப்பே வந்து எழுபது லட்சம்னு சொல்லுவாங்க. வீட்டோடு இருந்துச்சுன்னா வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ஒரு கோடி சொல்லுவாங்க. நம்ம உங்களுக்காக சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ஆறு ஏக்கர் தோட்டம், தனி கிணறு, ரெண்டு போரு, தனி சர்வீஸு, நல்ல தட வசதி எல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கரோட விலையே வந்து ஐம்பது லட்ச ரூபா தானுங்க. இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு யாருனாலையும் கொடுக்கவே முடியாது, நம்ம கொடுக்குறோம். ஆறு ஏக்கர் அப்படியே சேர்ந்து மொத்தமாக சேர்ந்து மூணு கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த அழகான ஃபார்ம் ஹவுஸோட இருக்கிற இந்த நல்ல தென்னந்தோப்பு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோலேயே ஒரு ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. விலை வந்து குறையாது. ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேர்த்தி போகிற பழக்கமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. என்ன ரேட் ஃபைனான்ஸ் சொல்லாங்களோ அதையவே வந்து நாங்கள் வீடியோவில் போட்டாச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கேரளா ரெஜிஸ்ட்ரேஷனு சரிங்க. கேரளா டாக்குமெண்ட்ஸு லீகலாக தெளிவாக பார்த்து சூப்பராக வாங்கிக்கலாம். லாயரை வச்சு நம்ம டாக்குமெண்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கேரளா பார்டரில் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரேட் வந்து இந்த அளவுக்கு சீப்பாக எங்கேயுமே கிடைக்காதுங்க.